புதிய புதிய வித்தியாசமான தெரப்பிகளை கொடுப்பவர்கள் ஒரு பக்கமும், இல்ல இந்த மாதிரியான தெரப்பிகள் தவறு அப்படின்னு விமர்சிக்கக்கூடியவர்கள் இன்னொரு பக்கமாக இருக்காங்க. என்னென்ன தெரப்பிகள் இருக்கு, இது என்ன பண்ணும்?
Music therapy.
ஆ.
இது வந்து ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச்.
ஓகே, என்ன பண்ணுவீங்க அதுல?
நம்மளோட மூட் இம்ப்ரூவ் பண்றதுக்கு, ஆங்ஸைட்டி அண்ட் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்க்கு யூஸ் பண்ணலாம். இதுல வந்து பிசியோலாஜிக்கல் எஃபெக்ட்ஸையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
வந்து it starts with கிளாப்பிங்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் சாதாரணமாக கிளாப் பண்ணுறதுல ஆரம்பிக்கிறதுலேருந்து உங்களோட உடம்புக்கான வெல்னஸ் வந்து அங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லலாம்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
ஸ்லோ கிளாப்ஸ், ஸ்லோவாக கிளாப் பண்ணுவோம்.
டேய், என்னடா புத்தலாட்டம் அது?
How did you feel?
Therapy என்ற அளவுக்கு எனக்கு இன்வைபா இல்லை, பட் I feel good. ஒரு ஹாப்பி மூட் எலிவேஷன்.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
ஒரு பேஷண்ட் வராங்க அப்படின்னாக்கா I first do the pulse diagnosis. அவங்க சொன்னாங்க ஆங்ஸைட்டி இருக்குன்னாங்க. அந்த ஆங்ஸைட்டியோட ரூட் காஸ் வந்து என்னால டிரைவ் பண்ண முடியும்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
பல்ஸ் பிடிச்சு பாக்குறீங்க.
ஆமா, பல்ஸ் பார்க்குறேன்.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
இப்போ உங்களுக்கு வந்து ரெண்டு காஸ் இருக்கு. இப்போ வாட்டர் அப்படிங்கும்போது it is kidney and the urinary bladder. உடைய ஆர்கன்ஸ் வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன் அண்ட் ஹார்ட். இப்போ இந்த நாலு ஆர்கன்ஸோடைய எனர்ஜி லெவல்ஸ் உங்களுக்கு இம்பேலன்ஸாக இருக்கு.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
இப்போ வந்து சே எனக்கு வந்து ஓவர்சீஸ்ல இருக்காங்க, அவங்க ஃபோனில் கேட்குறாங்க, இந்த இந்த சிம்டம்ஸ் அவங்க கேட்குறாங்க அப்படின்னாக்கா பல்ஸ் பார்க்க முடியாது. அப்போ ஒவ்வொரு த கொஷனில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
ரெய்கி ரெய்கில வந்து பொதுவா நீங்க ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை இருந்தா குழந்தை பிறக்காதுங்கிறீங்க. எந்த காலத்துல நீங்க சொல்றீங்க? எங்க பத்து வருஷம் லவ் பண்ணி பதினஞ்சு வருஷம் கல்யாணம் ஆகி அவ்வளவு அந்யோன்யமா இருக்கு, அவங்களுக்கு குழந்தை இல்லாம இருக்குதுங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
கூட குழந்தை பிறக்குதுங்க.
மேடம், மேடம்,
ரொம்ப நான் வந்து அப்போஸ் பண்றேங்க. நீங்க சொன்ன வார்த்தை பண்ணி கூட குழந்தை பிறக்குதுங்கிறது அது தவறான ஒரு வாதம்.
நான் குமார் அவசரப்பட்டிய
உங்களை உங்களுடைய வைத்திய முறைகள் எதற்குமே ரிசர்ச் இல்ல. நீங்க எவிடன்ஸ் ரிசர்ச்ங்க, உங்க ரிசர்ச் பேப்பர்ஸ காமிங்க. நான் இங்க ஒரு ஆர்த்தோபெடிஷன் இருக்காங்க, நியூரோ சர்ஜன் இருக்காங்க. நாங்க எல்லாம் பேசினது எல்லாமே எங்களுடைய மெடிசனுக்கு ட்ரையல் போகுது.
ஆனா உங்களுடைய வைத்தியத்திற்கு வைத்தியத்திற்கு என்ன மாதிரி ட்ரையல் இருக்கு, எந்த மாதிரி ரிசர்ச் இருக்கு?
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
படிச்சிருக்கீங்க. ஒரு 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 ரெக்வெஸ்டா கேக்குறேன், உங்களுடைய பேசிக் டிகிரி.
நாங்க பேசிக்கா டிகிரி படிச்சிருக்கோம் மேடம். ஆனா வந்து அதுல ஒரு விஷயம்
நான் இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்கோங்க. பேசிக் டிகிரி படிச்சவங்கனால ஒரு நோயை வைத்தியம் பார்க்க முடியாது.
நாங்க நீங்க சொன்ன மாதிரியே ஒரு டாக்டர்கிட்ட தான் மேடம் நாங்க கத்துட்டு வந்திருக்கோம்.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
நோயை குணப்படுத்துறதுக்கு மனித உடலை பத்தி உங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்குது?
நாங்க பண்றது வந்து மனி மனித உடலுக்கே நம்ம போக வேண்டாம் மேடம். பஞ்ச
ஓ, நீங்க பிரபஞ்சத்தின் சக்தியை வச்சு நீங்க பண்றீங்க.
பஞ்ச பூதத்தின் சக்தியை வச்சுதான் நாங்க பண்றோமே.
உங்க தெரப்பி என்னது?
கைரோ பிராக்டிஸ், நெட்டி வர்மம். இது ஆமா, நெட்டி உடைக்கிறது.
அதான் நெட்டி உடைக்கிறதா?
இங்க பிளானிங் இன்ஜினியர் நானு, என்ன சொல்ல விடு.
இது பேக் பெயின், ஸ்பைனல் கார்டில் இருக்கக்கூடிய பெயினை குறைக்கும். இது மசில்ஸ் ரிலேட்டட் பெயின்ஸை குறைக்கும்.
பேர் என்ன?
கைரோ பிராக்டிஸ். தமிழ்ல வந்து நெட்டி வர்மம்.
கைரோ பிராக்டிஸ்க்கு எப்படி தமிழ்ல நெட்டி வரைக்கும் புரியுது, வர்மம் எப்படி சேர்ந்துச்சுன்னு தெரியல.
பாத்தியில ப்ராடக்ட்ட முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?
அதோடைய சயின்ஸ் அப்படிதான் இருக்குது.
இல்ல, ஆனா அதோட வர்மம்னு ஒண்ணு சேர்ந்துருக்கு. ஏன்னா அது ஒரு வர்மத்தோட வரலாறு ரொம்ப பெருசு இல்லையா?
அதுக்கு அப்படிதான் நேம் வச்சிருக்கிறாங்க.
யார் வச்சா?
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஃபிஷ் தெரப்பி, இந்த மீன் விட்டு கடிக்க விடுறது. அதுல என்னென்ன கியூர் ஆகுது?
இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்தை யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
அந்த லாஃபிங் தெரப்பி, கூசா தெரப்பி, அக்குப்ரெஷர் தெரப்பி, இது மூணுமே ஒரே நேரத்தில் கிடைச்சது. இது வந்து உங்க இறந்த தோல்லாம் எடுக்குது.
ஐயோ, டெட் செல்ஸை சாப்பிடுன்னு சொல்லுவாங்க சரி, ஆனா அது அக்குபஞ்சர் பண்ணும்னு சொல்றீங்களே, அதுதான் எனக்கு புரியல. நீங்க தானே தெரப்பி?
ஆமா சார்.
அப்புறம் அது சொல்லல, மீன் எப்படி கரெக்டா அக்குபஞ்சர் பாயிண்ட்ல தட்டும்?
கஸ்டமர் சொல்றாங்க சார், வரவங்க சொல்றாங்க.
எதை தம்பி நீங்க எதுவும் சொல்றது இல்லையா? எங்க வாயில எல்லாத்தையும் சொல்ல சொல்லுவீங்களா?
அத பத்தி நீ ஏன் ஃபீல் பண்ற? நான் ஃபீல் பண்ணும். ஓகே.
எதிலெல்லாம் நீங்கள் முரண்படுகிறீர்களோ அவரோடு நேரடியாக உரையாடலாம்.
ஐயா, சண்டாளா நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
ஆக்சஸ் பார்னு சொன்னாருங்க அவரு.
ஆக்சஸ் பார்.
இந்தியால ஒரு சட்டம் இருக்குங்க, Magical Remedies Act, Prohibition Act. அது இந்த மேஜிக்கல் ரெமடிஸ்லாம் பண்ணோம்னா முதல் ஆறு மாசம், அப்புறம் ஒரு வருஷம் தண்டனைன்னு சொல்றாங்க.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
இவர் செய்யக்கூடிய அந்த இது வந்து இந்திய சட்டங்கள் படியே சட்ட விரோதமானது.
மகாராஷ்டிரா அக்குபஞ்சர் கவுன்சில் ஓபன் பண்ணி கவுன்சில் டுவெண்ட்டி டுவெண்ட்டிலே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
உருவாக்குறது மகாரா கவர்மெண்ட் ஆஃப் மகாராஷ்டிராவா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவா?
இந்தியா லெவல்ல எங்க வேணா நீங்க அக்குபஞ்சர் பண்ணலாம். அதை முடிச்சவங்க.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
நீங்க தமிழ்நாட்டில் எம்பிபிஎஸ் படிக்கிறீங்கன்னா நீங்க தமிழ்நாட்டில் லைசன்ஸ் வாங்குவீங்க டு பிராக்டிஸ் இன் தமிழ்நாடு. நீங்க இதுவே கர்நாடகா போய் பிராக்டிஸ் பண்ணணும்னா திருப்பி கர்நாடகா மெடிக்கல் கவுன்சில் போய் ரெஜிஸ்டர் பண்ணணும். மெடிக்கல் ஸ்டேட்டுக்கே மாறும்.
ஸ்டேட்டுக்கே மாறுது. ஸ்டேட்டுக்கே எம்பிபிஎஸ் மாறுது. இவ்வளவு எதுக்கு நிலவேம்பு கஷாயம் நம்ம கொடுத்தோம்.
இந்தியா முழுக்க கொடுத்தாங்களா?
சவுண்ட் ஹீலிங் பிராக்டிஷனராக இருக்கேன். பெரும்பாலும் எல்லாரும் இன்னைக்கு வர ப்ராப்ளம் டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் தான்.
டிப்ரெஷனை சரி செய்யும்.
அப்புறம் ஆங்ஸைட்டி.
ஆங்ஸைட்டி.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
பேர் சவுண்ட் ஷிப். ஸோ இதை நாங்கள் ப்ளே பண்ணும்போது அந்த வீனஸ்க்கு உண்டான பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா லவ் அண்ட் ஹார்மனி.
தெரியுது, நீ மூடு.
அவங்களுக்கு அவங்களுக்கும் வேற யார் கூடயாவது வந்து மனக்கசப்பு இருந்ததுன்னா அந்த கசப்பு போய் அன்பு வரும்.
என்ன தெரப்பி நீங்க கிட்டத்தட்ட ஜோதிட லெவலுக்கு போகுது இப்ப. என்ன ஃபீலிங் இருக்கு?
அதே சேம் ஃபீலிங்.
அதே ஃபீலிங் தான் இருக்கு.
எந்த லவ்ல வரல.
ஆ, ஒரே மாதிரி கம்பியா இருக்கே. இந்த கம்பி கட்டுற கதை மாதிரி கம்பி தட்டுற கதை மாதிரி இருக்குது.
ஆமா.
மனுஷாளுக்கு மனுஷன் மரியாதையே இல்லையா?
இது பேர் தண்டர் ஸ்டாம். புகைக்குள்ளார் காற்று போனா ஒரு விதமான பய உணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு சத்தம் வரும்.
பேசிக்கலி இந்த சவுண்டை கேட்டா பயம் போகும்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இன்னைக்கு சோனு மழை பெஞ்சுது. கால் இல்லாம வெள்ளை புடவை கட்டிக்கிட்டே ஒரு ஆவி.
அம்மா பேய். தம்பி முகத்தை அவன் தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
ஏனே என்னன்னு ஏதோ தெரப்பி நீங்க கடைசியில பார்த்தா சுந்தர் சி படத்துல கிளைமாக்ஸ்ல வர்ற மியூசிக்லாம் வருது.
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரப்பி, பாத சிகிச்சை, பாதத்துக்கு கொடுக்குற சிகிச்சை அது.
ஓகே, அதுக்கு என்ன அதுக்கு என்னென்ன தீர்வுகள்?
நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், ரத்த ஓட்டம் சீரா இல்லை அப்படின்றத சரி பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லாத பிரச்சனையை இது சரி பண்ணும்.
சாரி, எனக்கு தெரியாது.
ஒரு கை வந்து தூக்க முடியல அப்படின்னா ஒரு பாத சிகிச்சை இங்கே கொடுக்கறது மூலிமா அந்த கை மூமெண்ட்டை கொஞ்சம் உயர்த்தலாம்.
எப்படி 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 எப்படி?
எதுக்கு இத்தனை எப்படி?
இல்ல எப்படிப்பா?
அங்க இருக்கக்கூடிய மக்கள் மேல பிரயோகிக்கிறாங்க. அதுல எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அக்குபஞ்சரோ இல்ல சார் சொல்ற அந்த கைரோவோ இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, ஒரு சின்ன மிஸ்டேக் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, படுத்துருவாங்க.
பெரிய சிக்கல் தான்.
அப்ப மக்களுடைய உயிர் முக்கியம் இல்லைங்களா?
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
Some thirty six years old லேடியோ ஏதோ கால் ஃபிஷ் பாலை வந்து கால் வச்சிருக்காங்க. டூ தௌசண்ட் எயிட்டீனில் there is a case report. அந்த மீன் கடிச்சிருக்கு, அந்த போன் இன்ஃபெக்ட் ஆயிருக்கு கிரேட் டூ. அது இல்லாமல் அந்த போன் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு.
இது அப்ரூவ்டா இல்லையா?
அப்ரூவ்டே கிடையாது. எங்க அப்ரூவ்டு? இது
ஏய் போட்டு கொடுத்துறியா போட்டு கொடுத்துருவியா போட்டு கொடுத்துருவியா?
ஒரு பொண்ணுக்கு இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னு சொல்றீங்க, அதை நீங்க பாத்தீங்களா இல்ல நீங்க அட்மிட் பண்ணீங்களா? எல்லாமே ஃபேக் நியூஸ் சார், எல்லாமே ரூமர்ஸ்.
அக்குபஞ்சர் பாயிண்ட் டச் பண்ணுன்னு சொன்னீங்கல்ல, அது ரூமர் இல்லையா? அது ஃபேக் இல்லையா?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
நான் இந்த சைடுல இருக்கிறவங்க எல்லாம் கேட்கிறேன், ஒரு ஃபிஷ் அக்குபஞ்சர் பாயிண்ட்டை கரெக்டாக டச் பண்ணுமா? ஒருத்தர் கூட ஒத்துக்கல. நீங்க ஃபேக்கா ரூமரை யார் ஸ்ப்ரெட் பண்றாப்போ?
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.